அன்பே சிவம். திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் மலைக்கோயில். இங்கு எழுந்தருளியுள்ள அருள்மிகு செங்கோட்டு வேலவர் பெருமான் மீதும் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் பெருமான் மீதும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ். அன்பாக வந்து உந்தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்று நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போரு கண்கள் முளைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரே கொண்டே நினைந்து மண்பேது மன்றி குன்றம் அலைந்து அலைவோனே மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பர் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போது செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. அடுத்த பாடல் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரருக்கு அருளியது. கால நிறத்தின் அணுகாதே காஷி நீர் பிறவாதே சீல அகத்திய நாணத்தேனுமுதை தருவாயே மாலையனுக்கு அரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. இந்த பாடல் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் மீது பாடிய திருப்புகழ். நன்றி, வணக்கம்.